ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடல் உடும்புகள் பற்றின சில ஆச்சரியமான தகவல்களை பார்ப்போம். இது தென் அமெரிக்காவில் உள்ள கலகோபஸ்ங்கிற தீவில் தான் அதிகமாக காணப்படுமா. கடல் உடும்புகள் பொதுவாக கடலுக்கு உள்ள பாசிகளை தான் உண்ணுமா. பாறையில் உள்ள பாசிகளை பிச்சு எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இதோட தாடைகளும் பற்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா. இதோட விரல்கள் கொக்கி மாதிரி இருக்குமா. ஏன்னா பாறையில பிடிச்சி அதை இழுக்கு சாப்பிட்றதுக்கு தோதுவாக இருக்குமா. கடல் உடும்புகள் தண்ணிக்கடியில் கிட்டத்தட்ட 39 அடி ஆழத்தில் ஒரு மணி நேரத்துக்கு உள்ள மேலே இருக்க முடியுமா. அதாவது கிட்டத்தட்ட 15 நிமிஷத்துக்கு மேலேயும் இதால் தண்ணிக்குள்ளேயே இருக்க முடியுமா. கடல் உடும்புகள் பொதுவாக எப்பவுமே கூட்டமாக தான் வாழுமா. இதை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல்னா இதோட வால். இது எதிரிகளிடம் பிடிபட்டுச்சுன்னா இதோட வாலை இதுவே கட் பண்ணிக்கிட்டு ஓடிடுமா. அப்படி கட்டான வால் கிட்டத்தட்ட 4 நாளில் திரும்ப வளர்ந்துருமா. இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இது அதிக நேரம் கடல் கடியில் இருக்கிறதுனால இதோட உடம்புல அதிக அளவுக்கு உப்பு சேர்ந்துருமா. அந்த உப்பை இதோட மூக்கில் உள்ள சிறப்பு துவாரம் வழியா அது தானா வெளியேற்றிருமா. உலகத்துல வேற எந்த உயிரினத்துக்கு இல்லாத ஒரு ஆச்சரியமான விஷயம் இதுக்கு இருக்கு. அதாவது கடல் உடும்புகள் தன் இதயத்தை கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் வரைக்கும் துடிக்காமே வச்சிருக்க முடியுமா. கடல் உடும்புகள் தண்ணிக்குள்ள இருக்கும்போது தான் உடம்ப 14 டிகிரி செல்சியலையும் தண்ணிக்கு வெளியே இருக்கும்போது கிட்டத்தட்ட 36 டிகிரி செல்சியலையும் தான் உடம்ப தானே மாத்திக்கிறோமா. அதே மாதிரி இந்த உடும்புகள் உலகத்திலேயே கலபகோஸ்ங்கிற ஒரு தீவுகள் மட்டும் தான் காணப்படுமா. உடும்பு இனங்களிலே இந்த ஒரு உடும்பு மட்டும்தான் கடலில் சாப்பிட்ற ஒரே இனமா. இன்னொரு ஆச்சரியமான தகவல்னா, அந்த கடல் உடும்புகள் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு முறை தான் சாப்பிடுமா. அதுக்கு மேலே சாப்பிடாதான். இந்த ஒரு முறையே அதுக்கு தேவையான அளவுக்கு ஃபுல்லாக சாப்பிட்ருமா. இந்த கடல் உடும்புகள் பொதுவாக முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குமா. 1லேருந்து 6 முட்டை வரைக்கும் இடுமா. அது முட்டையிட்டு கிட்டத்தட்ட 120 நாளில் குஞ்சு பொரிச்சிருமா. கடல் உடும்புகள் பொதுவாக கடலோரத்தில் இருக்கிற பாறைகள் கிட்ட தான் முட்டைகளை போடுமா. ஒரு கடல் உடும்பால தரையில கிட்டத்தட்ட மணிக்கு 24 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியுமா. இது அதிகபட்சமாக கிட்டத்தட்ட 75 கிலோ வரைக்கும் எடை இருக்குமா. இதோட அதிகபட்ச நீளம் 14லிருந்து 19 அங்குலம் நீளம் வரைக்கும் இருக்குமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.